ஹாய் ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே kanakkampatti சத்குரு சச்சிதானந்த சுவாமிகள் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். காலைல 5 மணிக்கு கோயில் திறக்குது. இங்கே தான் வந்திருக்கேன். அப்படியே போகிறோம் உள்ள. நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடம். இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுற்றி மலைகள் சூழ்ந்த இடம். இங்கே தான் வாழ்ந்துருக்காரு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போய் அப்படியே பார்த்துட்டு வருவோம். யாராவது இங்கே அரிசி ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னா இங்கே வாங்கி கொடுக்கலாம். இந்த இடத்துக்கு இங்கே தான் அன்னதானத்துக்கு இது பண்ணுறது. இங்கே அன்னதானமும் போடுறாங்க.